கொடுங்கூற்று என் செய்யும், அதாவது யமதர்மராஜாவோட தூதர்கள்னால நமக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராது. அதாவது சாகர நிலைமையில கூட நம்ம வந்து பிளிஸ்ஃபுல்லா தான் செத்து போவோம், எந்த விதத்திலையும் நம்ம வந்து கஷ்டப்பட மாட்டோம் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு பர்டிகுலர் ஃப்ரேஸ் குறிக்கிறது. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் ஷண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. எப்ப முன்னாடி வந்து தோன்றிடும் தெரியுமா? முருகர் நமக்கு முன்னாடி நிப்பாராங்க. எப்பன்னா நமக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது அவர் முன்னாடி வந்து நிப்பார் இந்த இருபத்தேழு விஷயங்களோட. அப்படி இருக்கும்போது இருபத்தேழு நட்சத்திரங்களும் கோள்களும் ஒன்பது கோள்களும் நம்மளை என்ன பண்ண முடியும்? கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும் நம்ம எல்லாரும். முருகரோட முழுமையான அனுகிரகம் இருக்கிறதுனால தான் இந்த பர்டிகுலர் செய்யுளை கூட நம்ம எல்லாரும் கேட்க முடியறது, அனுபவிக்க முடியறது. வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.